Uthiramerur வட்டம் பெருநகர் சிவாலயத்தில் திருத்தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. திருத்தேரினில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த பிரம்மபுரீஸ்வரர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் கிபி ஆயிரத்தி எழுபத்தி மூன்றில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டு பெருநகர் கிராமத்தில் அமைந்துள்ள புராதன சிறப்புமிக்க கச்சியப்ப முனிவரால் போற்றப்பட்ட பட்டு வதனாம்பிகை சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இச்சிவாலயத்தில் சுயம்புலிங்கமாக தோன்றிய மூலவர் சந்நிதி பச்சை கற்களால் கட்டப்பட்டுள்ளது. பிரம்மா பூஜை செய்த ஸ்தலம். பிரம்மா தனது சிரசினை கிள்ளிய பைரவ சிவனுக்கு தனி சன்னதி வைத்து வழிபட்டதாக கல்வெட்டு வரலாற்று செப்பேடுகள் இக்கோவிலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு சித்த ரகசியங்களை கொண்ட பிரம்மீசன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தைப்பூச விழாவானது பதினான்கு நாட்கள் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. சிவாச்சாரியர்கள், மூர்த்தி குருக்கள், பாலாஜி குருக்கள் தலைமையிலான அர்ச்சகர்கள் வேத மந்திரங்கள் முழங்கிட உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இத்திருவிழாவையொட்டி இன்று தேரோட்ட நிகழ்வினை சட்டமன்ற உறுப்பினர் கா சுந்தர் துவங்கி வைத்தார். மாட வீதிகள் வழியாக திருத்தேரினில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம்பிடித்து இழுத்தனர். பக்தர்களுக்கு காலை முதல் நண்பகல் வரை அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டது. தைப்பூச ரதோத்சவ விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர்கள் நடராஜன், குமரவேல், ஹரிஹரன், விஜயராகவன், யுவராஜன், ஊராட்சி மன்ற தலைவர் மங்கள கௌரி வடிவேலு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.